Happy Teachers Day. இந்த ஆசிரியர் தினமன்று நீங்கள் ஆசிரியருக்கு ஆசிரியராயிருக்கும் அருள்நாதர் இயேசுவை போல இருக்கிறீர்கள் என்று நான் கூறி உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆண்டவருடைய இருதயத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள், மிகவும் அருமையானவர்கள். அருள்நாதர் இயேசு இந்த உலகத்தில் இருந்த பொழுது அவரை போதகரே, ஆசிரியரே என்றுதான் எல்லாரும் அழைத்தார்கள். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையே ஒரு ஆசிரியரின் வாழ்க்கையாக இருந்தது. தூய்மையான வாழ்க்கை, உத்தமமான வாழ்க்கை. அவர் சொல்லிலும் செய்கையிலும் வல்லமையுள்ள தீர்க்கதரிசியாய் இருந்தார் என்று அவருடைய சீடர்கள் அவரை குறித்து சாட்சி கொடுத்தார்கள். என்ன சொல்லுகிறாரோ அப்படியே அவருடைய வாழ்க்கை இருக்கிறது என்று சாட்சி கொடுத்தார்கள். அதே போல நீங்களும் இருக்கிறீர்கள். இரண்டாவதாக, எல்லாருடைய பாரங்களையும் சுமந்து கொண்டு தன்னுடைய பாரத்தை வெளிப்படுத்தாமல் அவர்களுடைய கண்ணீரையெல்லாம் துடைக்கும்படி நல்வார்த்தை கூறி அவர்களுக்கு அற்புதங்களை செய்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவர்களை பராமரித்தார். அப்படியே நீங்களும் உங்களுடைய மாணவர்கள் மாணவிகள் எல்லாருடைய பாரங்களையும் சுமந்து கொண்டு உங்களுடைய பாரங்களை மறைத்து கொண்டு அவர்களுக்கு அன்பு காட்டுகிறீர்கள். அவர்களுக்கு தேவை இருக்கும் பொழுது உங்கள் பணத்தை கொடுத்து அவர்களை பராமரிக்கிறீர்கள். அவர்கள் குடும்பத்தினரை நீங்கள் விசாரித்து பராமரிக்கிறீர்கள். அவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறீர்கள். அவர்கள் வீட்டில் சண்டை, பிரிவினை, இழப்பு இருக்கும் என்றால் அந்த பிள்ளையின் பொறுப்பை நீங்கள் எடுத்து அந்த தாய்க்கு, அந்த தகப்பனுக்கு, அந்த குடும்பத்திற்கு ஆதரவாக இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அவரை போல நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களை மனதார ஆசீர்வதிப்பார். அதே போல பிள்ளைகள் உயர்ந்த ஞானம் பெற வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து படித்து கொண்டே இருக்கிறீர்கள். தொடர்ந்து கலைகளை கற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள். ஸ்கில் டெவலப்மெண்ட் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். பிள்ளைகளுக்கு உயர்தர ஞானம் தர வேண்டும், அறிவு தர வேண்டும், ஆற்றல் தர வேண்டும், வழிநடத்தல் தர வேண்டும் என்று. அப்படியே ஆண்டவர் இயேசுவும் ஞானத்திலே நிறைந்திருந்தார். எல்லாருக்கும் ஞானத்தை வழங்கினார். அந்த அருளை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதோடு கூட ஒவ்வொருவருக்காகவும் அவர் மனதுருகி ஒவ்வொருவர் தேவையும் சந்தித்தார். ஆகாரம் கொடுத்தார், சுகமாக்கினார், ஆறுதல் படுத்தினார், குடும்பத்தை கட்டினார், போதனை செய்தார். தவறான வழியில் நடக்கும் பொழுது அவருடைய சீடர்களை நல்வழியில் வழி நடத்தினார். அப்படியே ஒவ்வொரு சீடருக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் அவர் வழி நடத்துதலை கொடுத்தார். அதே போல நீங்களும் ஒரு கிளாஸ்ல முப்பது பேரோ நாற்பது பேரோ அறுபது பேரோ இருந்தா கும்பலாக அவர்களை பராமரிப்பதில்லை. ஒவ்வொருவர் தேவைக்கேற்றபடி அவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்து உயர்ந்த ஞானம் படைத்த பிள்ளைகளுக்கும் சரி, படிக்க முடியாத பிள்ளைகளுக்கும் சரி, ஆற்றல் இல்லாத பிள்ளைகளுக்கும் சரி, கவனம் செலுத்தாத பிள்ளைகளுக்கும் சரி, அவர்களுடைய நிலைமைக்கு உங்களை தாழ்த்தி அவர்களை பராமரித்து வருகிறீர்கள். எவ்வளவு பெரிய தியாகம்! ஆகவே ஆண்டவர் அதை பார்த்து அவரை போல நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு பிள்ளையும் உங்கள் நிமித்தம் ஆசீர்வதிக்கிறார். சில பிள்ளைகள் சொல்லுவார்கள், நான் மக்கா இருந்தேன், நான் படிக்காதவனா இருந்தேன், என் டீச்சர் தான் என் வாழ்க்கையை மாற்றினார்கள். அவருடைய அன்பு, என்னோடு அவர்கள் செலவழித்த நேரம் என் வாழ்க்கையை மாற்றியது, அன்பு மாற்றியது என்று சொல்கிறார்கள். உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களாக இயேசுவை போல நீங்கள் இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை நூறத்தனையாய் அதற்கு ஆசீர்வதிப்பார். எவ்வளோ தியாகம் செய்து சேவையை செய்கிறீர்கள். உங்களுக்கே வீசிங் இருக்கலாம், உங்களுக்கே அலர்ஜி இருக்கலாம். இந்த சாக் பீஸ் வந்தாலே அலர்ஜி இருக்கும், நிற்க முடியாத நிலைமை. ஆனாலும் பிள்ளைகளை பராமரிக்கும்படி பற்களை கடித்து கொண்டு அவர்களை சேவிக்கிறீர்கள். இயேசுவும் சிலுவைக்கு போய் பாடுகளை ஏற்றுக்கொண்டு எல்லாருடைய தேவைகளையும் சந்திக்க, எல்லாருக்கும் ஜீவன் உண்டாக, பரிசுத்தம் உண்டாக தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார். அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகவே ஆண்டவர் உங்களை மறப்பாரா? மறக்கவே மாட்டார். நீங்கள் இதையெல்லாம் தியாகம் செய்து ஒவ்வொரு பிள்ளையும் உங்கள் பிள்ளையை போல ஏற்று அவர்களை பராமரிக்கிறீர்களோ அத்தனைக்கும் நூறத்தனையான பலனை தருவார். உங்கள் குடும்பத்திலே தருவார். உங்கள் சரீர பலத்தை பலப்படுத்தி உங்களுக்கு நூறத்தனையான பலனை தருவார். உங்களுக்கு பண விஷயத்திலே செழிப்பையும் சம்பூர்ணத்தையும் சம்பாதிக்கும் ஒவ்வொரு பைசாவையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ பிரசன்னம் உங்களோடு கூடவே இருக்கும். என்ன வந்தாலும் சரி, ஒரு அமைதி, ஒரு சமாதானம் உங்களை நிரப்பி இருக்கும். இந்த அருளை இப்பொழுது ஆண்டவர் உங்கள் மீது வைக்கிறார். அதனால் நீங்கள் இயேசுவை போல உத்தம ஆசிரியராக, ஆசிரியையாக இருந்து தேசத்தையே கட்டும் அவருடைய பிரதிநிதியாக, உத்தமத்திலே பிள்ளைகளை வளர்க்கும் பிரதிநிதியாக, ஞானத்திலே சிறந்து விளங்கி மற்றவர்களுக்கு பாக்கியத்தை கொண்டு வரும் பிள்ளைகளாக அவர்களை உருவாக்கும் தேவ பிரதிநிதியாக உங்களை வைத்து அலங்கரிப்பார், கனம் பண்ணுவார். இந்த பாக்கியத்தை எல்லாம் ஆண்டவர் உங்கள் மீது வைத்து இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்மை உங்களுக்கு பெருகுவதாக என வாழ்த்தி திரும்பவும் ஆசிரியர் தினத்தன்று உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.